ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பீர்க்கங்காய் வச்சு ஒரு ரெசிபி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காவை எடுத்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வதக்கின பிறகு இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதாங்க மசாலாஸ். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது வதக்கின பிறகு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை திறந்து பார்க்கும்போது நல்லா கொதி வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது ஆறின பிறகு இன்னமும் கெட்டியாகும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பீர்க்கங்காய் தொக்கு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe my channel. Bye.